Praise the Lord.
யோவான் 11ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிப்போம். யோவான் 11:32 வசனத்தில் இயேசு
இயேசு இருந்த இடத்திற்கு மரியா வந்து அவரை கண்டதும் அவர் காலில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான் என்றார்.
ம்
மரியா அழுவதையும் அவரோடு வந்த யூதர் அழுவதையும் கண்டபோது இயேசு உள்ளம் குமுறி கலங்கி, அவனை எங்கே வைத்தீர்கள் என்று கேட்டார்.
ம் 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 ம்
அவர்கள் அவரிடம், ஆண்டவரே, வந்து பாரும் என்றார்கள்.
ம் ம்.
அப்போது இயேசு கண்ணீர் விட்டு அழுதார்.
நல்லா இருக்குல்ல? எவ்வளோ அருமையாக இருக்குல்ல? ஆனால் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் கேட்க போறீங்க, இதுதான் உலகம். நல்லா கேளுங்க. ஆண்டவர் அழுகிறார்.
ஆமென்.
நம்ம கஷ்டப்படும் பொழுது, நம்ம துன்பப்படும் பொழுது அவர் சும்மா உட்காந்துக்கிட்டு பரலோகத்தில் உட்காந்துருக்கல. நீங்கள் துக்கப்படும் பொழுது அவரும் அழுவார். ஏன் அழுகிறார் தெரியுமா? அந்த அழுகையின் மத்தியிலே உங்களுக்காக பரிந்துரை ஜெபம் செய்து உங்களுக்கு ஒரு மாட்சியை கொண்டு வர.
ஆமென்.
ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, நானும் ஒரு மனிதன், எனக்கு புரியும்பா, இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே எனக்கு பிரியமான ஒரு குடும்பம் தள்ளப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி அழுகிறார்.
ஹல்லேலூயா.
மறுபடியும் வாசிப்போம், அடுத்து தொடர்ந்து வாசிப்போம்.
அதை கண்ட யூதர்கள், பாருங்கள், லாசர் மேல் இவருக்கு எத்தனை அன்பு என்று பேசிக்கொண்டார்கள்.
அதை கண்ட யூதர்கள், பாருங்கள், என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க சொல்லுங்க பாப்போம். பாருங்கப்பா, அப்பா அவர் ஆண்டவர், பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த தேவன், இவர் ஒரு சாதாரண மனிதருக்காக அழுகிறார் என்று சொல்லி அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இல்லையா? இல்லையா? தொடர்ந்து வாசிங்க.
ஆனால் அவர்களுள் சிலர், பார்வையற்றோருக்கு பார்வையளித்த இவர் இவரை சாகாமல் இருக்க செய்ய இயலவில்லையா என்று கேட்டனர்.
இதுதான் உலகம். ஒரு பக்கம் போற்றுதல், இன்னொரு பக்கம் தூற்றுதல். ஒரு பக்கம் ஓசான்னா ஹல்லேலூயா, இன்னொரு பக்கம் சிலுவையில் அறையுங்கள். தேவனுக்கு பிரியமானவர்களே, இதை நான் உங்களுக்கு எதற்கு சொல்கிறேன் என்றால், உங்கள் கண்கள் இவர்கள் மேல் போகக்கூடாது. உங்கள் கண்கள் ஆண்டவர் மேல் பதிய வைக்க வேண்டும். ஏன்னா ஆண்டவர் உங்களுக்காக ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
அடுத்து நம்ம வாசிக்கிறோம் யோவான் 11ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
கல்லை அகற்றிவிடுங்கள் என்றார் இயேசு.
ம்
இறந்து போனவரின் சகோதரியான மார்த்தா அவரிடம், ஆண்டவரே, 4 நாட்கள் ஆயிற்று, நாற்றம் அடிக்குமே என்றார்.
ம் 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 ம்.
இயேசு அவரிடம், நீ நம்பினால் கடவுளுடைய மாட்சிமை காண்பாய் என நான் உன்னிடம் கூறவில்லையா என்று கேட்டார்.
Praise the Lord.
அப்போது Hallelujah, Hallelujah,
Hallelujah. Hallelujah. இத்தனை சோதனையை கடந்து போனாதான் அங்கே இறந்த லாசரை இயேசு கிறிஸ்து உயிர் பெறச் செய்ய முடியும்.
ஆமென், Hallelujah.
ஹல்லேலூயா. இத்தனை கதைகள், அதற்கு பின்னதாக பின்னணி இவ்வளவு இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையிலும் எத்தனையோ பேர் என்னென்னமோ பேசுவாங்க. என்ன ஜெபம் ஜெபம்னு போறாங்க, எப்போ பார்த்தாலும் ஆண்டவருக்காக ஊழியம் பண்ணுறாங்க, இவங்க குடும்பத்தில் ஏன் இவ்வளவு கஷ்டம் என்று சொல்லி உங்களை பற்றி பலரும் பேசியிருப்பார்கள். உங்களுக்கே சந்தேகம் வந்திருக்கும். ஆனால் சில பேர் கேட்பாங்க, ஃபாதர் இந்த சிலுவையை வச்சா, இந்த முள் கிரீடம் இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோவை வீட்டில் வச்சா கஷ்டம் வருமாம்ல என்று சொல்லி ஒரு சில பேர் என்ன வந்து கேட்பார்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
உங்களுக்கு அப்படிப்பட்ட சந்தேகங்கள் வரும். அதன் மத்தியிலே இயேசு என்ன செய்றார் தெரியுமா? வாசிங்க தொடர்ந்து.
அப்போது அவர்கள் கல்லை அகற்றினார்கள். இயேசு அண்ணாந்து பார்த்து
என்ன செஞ்சாரு சொல்லுங்க பார்ப்போம். அவங்க எல்லாரும் எங்க பார்க்கறாங்க? கீழே பார்க்கறாங்க. என்னத்தை பார்க்கறாங்க? கல்லறையை பார்க்கறாங்க. மார்த்தாள் என்னது பார்க்கறா? 4 நாள் துர்வாசனை வரும், ஐயோ வேண்டாம், இது முடிந்த காரியம், சாப்டர் க்ளோஸ்ட். இப்படிப்பட்ட பேச்சின் மத்தியிலே இயேசு என்ன செய்கிறார்? கண்களை எங்கே பதிய வைக்கணும்? ஆண்டவர் மேல் பதிய வைக்கணும். அண்ணாந்து பார்த்து, தந்தையே,
தந்தையே, நீர் என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்ததற்காக,
நீர் என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்ததற்காக ஆல்ரெடி என்ன சொல்றாரு?
உமக்கு நன்றி கூறுகிறேன்.
Thank you Jesus, thank you Father. நீ எப்பொழுதும் என்னுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்க்கிறாய் என்று சொல்லி என்ன வாசிப்பு தொடர்ந்து?
நீர் எப்போதும் என் வேண்டுதலுக்கு செவி சாய்க்கிறீர் என்பது எனக்கு தெரியும். ஏனெனில் நீர் என்னை அனுப்பினீர் என்று சூழ்ந்து நிற்கும் இக்கூட்டம் நம்பும் பொருட்டே இப்படி சொன்னேன் என்று கூறினார்.
Praise the Lord.
இவ்வாறு சொன்ன
சூழ்ந்து நிற்கக்கூடிய அவங்க கேட்கறதுக்காக ஆண்டவர் சொல்கிறார், அப்பா நீங்க ஒன்றும் நினச்சிக்கிறாதீங்க, நான் எதுக்காக சொல்றேன்னா, நான் எப்போ பார்த்தாலும் உங்களை நோக்கி பார்ப்பவன், உம்மை நம்புகிறவன், உண்மையில் என் கண்களை பதிய வைக்கிறேன் என்று சொல்லி இந்த கூட்டங்கள்லாம் தெரிந்து கொள்வதற்காக, இப்படித்தான் அதிசயத்தை பார்க்கணும் என்று சொல்லி இந்த மக்கள் தெரிந்து கொள்வதற்காக அங்கே இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இந்த மக்களுடைய நம்பிக்கை உண்டாகுவதற்காக நான் இதை சொல்லுகிறேன் என்று சொல்லி என்ன செய்கிறார்? வானத்தை நோக்கி தந்தையை பார்த்து சொன்னதேவன் என்ன சொல்றார்? அதுக்கப்புறம்
இவ்வாறு சொன்ன பின் இயேசு உரத்த குரலில்
என்ன செய்யறாரு? வாயை திறந்து, நாவை திறந்து, வாயை திறந்து பேச ஆரம்பிக்கிறார். விசுவாசத்தை அறிக்கையிட ஆரம்பிக்கிறார். என்ன சொல்லுகிறார்?
லாசரே வெளியே வா என்று
வெளியே வா என்று கூப்பிட்டார்.
இறந்தவர் உயிரோடு வெளியே வந்தார்.
இறந்தவர் கரங்களை தட்டுங்க பார்ப்போம். இறந்து போன மனிதன் உயிரோடு வெளியே வருகிறான். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 Praise the Lord.
Praise the Lord.
கண்களை அண்ணாந்து பார்க்கிறார், உரத்த குரலிலே பேசுகிறார். நம்ம எல்லோரும் எழுந்து நிற்போம். நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் கவலைகளை எல்லாம் பார்க்காமல் அண்ணாந்து பார்ப்போம். எல்லோரும் எழுந்து நிற்போம். கரங்களை உயர்த்துவோம். சொல்லுங்க, தந்தையே, இந்த வேளையிலே இயேசு கிறிஸ்து தனக்கு பிரியமான குடும்பத்திலே
தந்தையே, இந்த வேளையிலே இயேசு கிறிஸ்து தனக்கு பிரியமான குடும்பத்திலே சொந்த நண்பையை இழந்தபோது,
சொந்த நண்பனை இழந்த பொழுது, இது தேவனுடைய மாட்சிமைக்காக,
இது தேவனுடைய மாட்சிமைக்காக
என்று வாயை திறந்து பேசினார்.
என்று வாயை திறந்து பேசினார்.
அது ஒரு தீர்க்க தரிசனம்.
அது ஒரு தீர்க்க தரிசனம்.
இன்று நாங்களும் அதைத்தான் பேச போகிறோம்.
இன்று நாங்களும் அதை தான் பேச போகிறோம்.
என் குடும்பத்திலே, நண்பனாம் லாசரை போல,
என் குடும்பத்திலே நண்பனாய் லாசரை போல எங்கள் குடும்பத்திலே,
எங்கள் குடும்பத்திலும், எங்கள் குடும்பத்திலே பிறந்த பிள்ளைகளிலும்,
எங்கள் குடும்பத்திலே பிறந்த பிள்ளைகளிலும், உறவினர்களும் எத்தனையோ பிரச்சனைகள்.
உறவினர்களிலும், எத்தனையோ பிரச்சனைகள், இதை நான் பார்க்க மாட்டேன்.
இதை நான் பார்க்க மாட்டேன்.
நான் வானத்தை நோக்கி பார்க்க போகிறேன்.
நான் வானத்தை நோக்கி பார்க்க போகிறேன்.
என் கண்களை இயேசுவின் மேல் பதிய வைக்கப் போகிறேன்.
என் கண்களை இயேசுவின் மேல் பதிய வைக்கப் போகிறேன்.
என் மனதை ஆண்டவர் மேல் பதிய வைக்கப் போகிறேன்.
என் மனதை ஆண்டவர் மேல் பதிய வைக்கப் போகிறேன்.
என் கலக்கத்தை எல்லாம் ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுக்க போகிறேன்.
என் கலக்கத்தை நான் ஆண்டவரிடம் ஒப்படைக்கப் போகிறேன்.
என் நாவை திறந்து பேசப் போகிறேன்.
என் நாவை திறந்து பேசப் போகிறேன்.
நான் ஒரு தீர்க்கதரிசி.
நான் ஒரு தீர்க்கதரிசி.
இந்த தீர்க்க தரிசனம், எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும்,
இந்த தீர்க்க தரிசனம் எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும்.
தேவனே, இப்பொழுது என் குடும்பம் எந்த நிலையில் இருக்கிறதோ,
தேவனே, இப்பொழுது என் குடும்பம் எந்த நிலையில இருக்கிறதோ,
அந்த சூழ்நிலையை நான் பார்க்க மாட்டேன்.
அந்த சூழ்நிலையை நான் பார்க்க மாட்டேன்.
அண்ணாந்து பார்ப்பேன்.
அண்ணாந்து பார்ப்பேன்.
உம்மை நோக்கி பார்ப்பேன்.
உம்மை நோக்கி பார்ப்பேன்.
பிரகாசம் அடைவேன்.
பிரகாசம் அடைவேன்.
அந்த வெளிச்சம், இன்று என் குடும்பத்திலே வர வேண்டும்.
அந்த வெளிச்சம் இன்று என் குடும்பத்திலே வர வேண்டும்.
தேவனே, ஏலியாவை போல, விசுவாசத்தை இழந்திருக்கிறோம்.
தேவனே, ஏலியாவை போல விசுவாசத்தை இழந்திருக்கிறோம்.
இனி நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்?
இனி நான்
வாழ்ந்து என்ன பிரயோஜனம்?
என்னை எடுத்துக்கொள்ளும், என்று நான் பேசி இருக்கிறேன்.
என்னை எடுத்துக்கொள்ளும்
என்று நான் பேசி இருக்கிறேன்.
இனி நான் அப்படி பேச மாட்டேன்.
இனி நான் அப்படி பேச மாட்டேன்.
நான் வாழ பிறந்தவன்.
நான் வாழ பிறந்தவன்.
பலரையும் வாழச் செய்பவன்.
பலரையும் வாழச் செய்பவன்.
நான் ஒரு தீர்க்கதரிசி.
நான் ஒரு தீர்க்கதரிசி.
என் விசுவாசத்தை காத்துக்கொள்வேன்.
என் விசுவாசத்தை காத்துக் கொள்வேன்.
நல்லதொரு போராட்டத்தை போராடுவேன்.
நல்லதொரு போராட்டத்தை போராடுவேன்.
இயேசுவை போல் போராடுவேன்.
இயேசுவை போல் போராடுவேன்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு கிறிஸ்து அண்ணாந்து பார்த்தார்.
இயேசு கிறிஸ்து அண்ணாந்து பார்த்தார்.
லாசரே, வெளியே வா
லாசரே, வெளியே வா என்று கட்டளையிட்டார்.
என்று கட்டளையிட்டார். இன்று நாங்களும் அப்படித்தான் பார்க்க வேண்டும்.
என்று நாங்களும் அப்படித்தான் பார்க்க வேண்டும்.
அப்படித்தான் பேச வேண்டும்.
அப்படித்தான் பேச வேண்டும்.
அதிசயத்தை காண வேண்டும்.
அதிசயத்தை காண வேண்டும்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எல்லா ரெண்டு கரங்களை உயர்த்துங்க. உங்க குடும்ப பிரச்சனை என்னமோ அவை பார்க்க வேண்டாம், அண்ணாந்து பாருங்கள். சொல்லுங்கள், தந்தையே, என் குடும்பத்திலே, அற்புதம் நீ செய்து விட்டதற்காய்,
தந்தையே, என் குடும்பத்திலே அற்புதத்தை நீ செய்து விட்டதற்காய் உமக்கு நன்றி.
உமக்கு நன்றி. லாசரை உயிர்ப்பித்தது போல,
லாசரை உயிர்ப்பித்தது போல,
அவன் கல்லறையிலிருந்து வெளியிலே வருவதற்கு முன்னதாகவே,
அவர் கல்லறையிலிருந்து வெளியே வருவதற்காக முன்னதாகவே,
அவன் உயிர் பெற்றதை நீ பார்த்ததற்காய்,
அவரை உயிர் பெற்றதை நீ பார்த்ததற்காய்,
விசுவாசத்தோடு அறிக்கையிட்டதால்,
விசுவாசத்தோடு அறிக்கையிட்டதற்காய்,
இறந்தவன் வெளியே வந்தான்.
இறந்தவன் வெளியே வந்தான்.
எங்கள் குடும்பமும், பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதாக,
எங்கள் குடும்பம் பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதாக,
கட்டுக்களிலிருந்து விடுதலை பெறுவதாக,
விடுதலை பெறுவதாக.
என் நோயிலிருந்து எனக்கு விடுதலை உண்டாகட்டும்.
என் நோயிலிருந்து எனக்கு விடுதலை உண்டாகட்டும்.
நான் தீர்க்க தரிசனம் சொல்ல பிறந்தவன்.
நான் தீர்க்க தரிசனம் சொல்ல பிறந்தவன்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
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 இயேசுவே, உலகத்தில் இருப்பவர்கள் உன்னை புகழ்ந்த பொழுது,
இயேசுவே, உலகத்தில் இருப்பவர் உம்மை புகழ்ந்த பொழுது, அவரை நோக்கி நீர் பார்க்கவில்லை.
அவர்களை நோக்கி நீர் பார்க்கவில்லை. உம்மை அவதூறாக பேசிய பொழுது,
உம்மை அவதூறாக பேசிய பொழுது, அவர்களை நீர் பார்க்கவில்லை.
அவர்களை நீர் பார்க்கவில்லை. உம் கண்கள் எல்லாம் ஆண்டவரையே பார்த்தது.
உம் கண்கள் எல்லாம் ஆண்டவரையே பார்த்தது.
உன் வாய் அவிசுவாசத்தை அறிக்கையிட்டது.
உம் வாய் விசுவாசத்தை அறிக்கையிட்டது.
தரிசனம் கண்டது.
தரிசனம் கண்டது.
தரிசனத்தை அறிக்கையிட்டது.
தரிசனத்தை அறிக்கையிட்டது.
நானும் அப்படித்தான் பேசுவேன்.
நானும் அப்படித்தான் பேசுவேன்.
நானும் அப்படித்தான் தரிசனம் காண்பேன்.
நானும் அப்படித்தான் தரிசனம் கண்டேன்.
நான் தரிசனம் காண பிறந்தவன்.
நான் தரிசனம் காண பிறந்தவன்.
தீர்க்க தரிசனம் சொல்ல பிறந்தவன்.
தீர்க்க தரிசனம் சொல்ல பிறந்தவன்.
அப்படிப்பட்ட அபிஷேகம்,
அப்படிப்பட்ட அபிஷேகம் எங்கள் நாவிலே இறங்கட்டும்.
எங்கள் நாவிலே இறங்கட்டும். எங்கள் கண்களிலே இறங்கட்டும்.
எங்கள் கண்களிலே இறங்கட்டும்.
சோர்ந்து போன மனதிலே இறங்கட்டும்.
சோர்ந்து போன மனதிலே இறங்கட்டும்.
கலங்கி போன இருதயத்திலே இறங்கட்டும்.
கலங்கி போன இருதயத்திலே இறங்கட்டும்.
இதோ நான் வருகிறேன்.
இதோ நான் வருகிறேன்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நான் விசுவாசத்தை காத்துக்கொள்வேன்.
நான் விசுவாசத்தை காத்துக்கொள்வேன்.
நல்லதொரு போராட்டம் போராடுவேன்.
நல்லதொரு போராட்டம் போராடுவேன்.
தொடர்ந்து ஓடுவேன்.
தொடர்ந்து ஓடுவேன்.
என் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
என் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
இதை நான் அறிக்கையிடுகிறேன்.
இதை நான் அறிக்கையிடுகிறேன்.
நான் அறிக்கையிடும் பொழுது நான் ஒரு தீர்க்கதரிசி.
நான் அறிக்கையிடும் பொழுது நான் ஒரு தீர்க்கதரிசி.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ரெண்டு கைகளை உயர்த்தி அண்ணாந்து பாருங்கள். இயேசுவே, நான் உன்னை போல தந்தையை பார்க்க போகிறேன்.
இயேசுவே, நான் உன்னை போல் தந்தையை பார்க்க போகிறேன்.
என் பிரச்சனையை பார்த்து பார்த்து,
என் பிரச்சனையை பார்த்து பார்த்து, நான் சோர்ந்து போன நாட்கள் போதும்.
நான் சோர்ந்து போன நாட்கள் போதும். நான் உடைந்து போன நாட்கள் போதும்.
நான் உடைந்து போன நாட்கள் போதும்.
விசுவாசத்தை காத்துக்கொள்வேன்.
விசுவாசத்தை காத்துக்கொள்வேன்.
தொடர்ந்து ஓடுவேன்.
தொடர்ந்து ஓடுவேன்.
என் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
என் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
இதுதான் தீர்க்க தரிசனம்.
இதைதான் தீர்க்க தரிசனம்.
இதை நான் கண்டால், என் குடும்பமும் காண முடியும்.
இதை நான் கண்டால் என் குடும்பமும் காண முடியும்.
எலிசா அதை கண்டார்.
எலிஷாவை கண்டார்.
அவனுடைய சீடனும் கண்டான்.
அவர் சீடனும் கண்டார்.
நானும் காண்பேன்.
நானும் காண்பேன்.
நீ விசுவாசித்தால், மகிமையை காண்பாய்.
நீ விசுவாசித்தால் மகிமையை காண்பாய்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.